ஒரு புலவனா உணர்ந்து சொல்றதை விட ஒரு இயக்குனனா உணர்ந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு காரணம் இயக்குனர்களுக்கு இயக்குனர்களா அவனும் அதை சொல்லியிருக்கானுவ.
சரி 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 சரி.
சங்க இலக்கிய புலவர்கள்.
சங்க புலவர் அதான் காட்சிப்படுத்துறது.
ம்.
காட்சிப்படுத்துறதுங்கிறது அவர்களை போல சிறப்பாக செஞ்சவங்க வேறு யாருமே இல்லை.
அது
அதை நீங்கள் வந்து அந்த துறையில், திரைப்படத்துறையில் இருந்ததுனால அதை நுட்பமாக உணர முடியுது.
சரி.
ஏன்னா தங்கர் பச்சான்லாம் செய்கிறாங்கல்ல, தங்கர் பச்சான் கூட அவன் வந்து இந்த கலைஞனாக இருக்கிறதுனால தான் இன்னும் இப்போதான் நான் நினைக்கிறேன், ஒன்றை போல் அவன் சங்க இலக்கியம் படிச்சிருந்தான்னா இன்னும் என்னென்னவோ செய்வான்.
காட்சியா விரிப்பது.
அவன் சங்க இலக்கிய படிப்பு இல்லை. அந்த அவனுக்கு சொல்லணும் பார்த்தா, சங்க இலக்கியம் படி, நீ எதிர்காலத்தில் இன்னும் படம் எடுக்கிறது கூட உலகத்தரத்துக்கு வரணும்னா சங்க இலக்கியம் படி அப்படின்ட்டு அவனுக்கு நீ பார்த்தா சொல்லு, சங்க இலக்கியம் படிக்க சொல்லு. அவனுக்கு நேரடியாக உன்னை போல தமிழ் படித்து படிக்க தெரியாது. இந்த உரை நூல்களாவது புலியூர் தேசிகன் போன்ற சாதாரண ஆளுங்க எழுதியிருக்கிற புத்தகத்தையாவது அவனை படிக்க சொல்லணும்.
நல்லது நல்லது.
ஆமாம், நீ சினிமா பாட கவிஞன் தான், பேச்சாளன் தான். அவன் இன்னும் ஊடகத்தில் திரை இயக்குனராக இருக்கிறான். அவன் உருப்படியாக செய்ய வேண்டிய காரியம். உன் பேச்சை கேட்குறான் வந்து, உன் பேச்சை கேட்டான்னாவே இன்னும் பெரிய இயக்குனர் ஆயிடுவானே. பேச்சை கேட்டாலே ஒவ்வொரு காட்சியும் எப்படி எப்படி எடுக்கிறதுங்கிறது இன்னும் இங்கேயே போயிடுவானே. கேட்க சொல்லணும்.
பிக்சரைசேஷன்.
அவனை சந்தர்ப்பப்படலை.
எவாக்குவேஷன், காட்சியா விரிப்பது.
எங்கேயாவது போனீங்கன்னா கூப்பிட்டு என் பேச்சை கேளு கொஞ்சம் நேரம்.